வணக்கம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு அது ஷார்ட்ஸில் இருக்கிறதுனால லென்த்தாக இருக்காது. நம்ம இதை கொஞ்சம் விரிவாக பேசுவோம். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் சட்டம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எது கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? ஏழை எளிய மக்கள்னு அதிகபட்சம் இருக்காங்க. அதிக கிராமங்கள் இருக்குது, ஏழை எளிய மக்கள் இருக்குது. தன்னோட வருமானத்தை மீறி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் வருவாங்க, சரிங்களா? அதுலேயும் வந்து கம்பல்சரி டெலிவரிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போது கவர்மெண்ட் ஒரு சட்டம் கொடுத்தாச்சு, ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்போதும் உங்களை விளக்கு பிடிச்சி பார்த்துட்டே இருக்க முடியாது. பட் இந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள நிர்வாகம் ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ வந்து இதை மிஸ்பிஹேவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. கவர்மெண்ட்டு மக்களுக்காக கொடுத்துருக்கு, அதை ஏன் நீங்கள் வந்து இப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு தெரியல. அதுக்காக நான் எல்லாரையும் குறை சொல்கிறேன்னு கிடையாது. நான் ஜிஹெச்சில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கிட்டத்தட்ட பதினோரு டெலிவரிக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? பிரசவ வார்டு வரைக்கும் நான் போயிருந்திருக்கேன். ம் நார்மல் டெலிவரி பிரசவ வார்டு வரைக்கும் போயிருந்திருக்கேன். இன்ச் பை இன்ச்சாக வந்து காசு கேட்குறீங்க. ஃபஸ்ட்லேருந்து சொல்லுவோம். இந்த வந்து இந்த வார்டெல்லாம் வந்து சுத்தம் பண்ண வருவாங்க இல்லைங்களா? அந்த வார்டு வந்து கூட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு வருவாங்க. நீங்கள் வந்து இந்த பெட்டில் ஒரு இருபது பேர் இருக்க, ஏதோ உண்மையிலேயே நீங்கள் டீ குடிக்க தான் காசு கேட்குறீங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் தான் கேட்பீங்க. எப்போவுமா கேட்பீங்க சொல்லுங்கள்? ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு மூணு ஷிஃப்ட்டுக்கு ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு ஆள் வராங்க கம்பல்சரி. ரெண்டு ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட்டு வரவங்க மாற்றி மாற்றி வரவங்க அந்தந்த அவங்கவுங்க ஷிஃப்ட்டில் யாரெல்லாம் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகிறாங்களோ அவங்கள்ட்டலாம் வந்து பைசா கேட்குறது, அடுத்த ஷிஃப்ட்டு வரவங்கள்ட்ட சொல்லி வச்சு கேட்குறது, இன்னார்கிட்ட வாங்குங்க இன்னாருக்கு அவங்க டிஸ்சார்ஜுன்னு எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்கன்னு கேட்குறது. இதெல்லாம் நான் நல்லா தெளிவாக பார்த்துருக்கேன். அதனால தான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் ஏன் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா, இந்த இந்த கவர்மெண்ட்டுக்கோ இந்த டாக்டர்ஸ்க்கோ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணல. அங்கே இருக்க ஒரு சில ஸ்டாஃப் நர்ஸு, டாக்டருக்கு கீழே இருப்பாங்க தெரியும் தெரியுங்களா, அவங்க அந்த நர்ஸு ப்ளஸ் வந்து இந்த ரூம் சர்வெண்ட்டு ப்ளஸ் வந்து இந்த ரூம் க்ளீன் பண்ணுறவங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். தயவு செஞ்சு அவங்களே முடியாமல் அவங்கள பார்த்தாலே வேதனை கஷ்டமாக இருக்குது. அவங்களே வந்து அந்த கேன்டீனில் ஜிஹெச்சில் போகிற கேன்டீனில் தான் மூணு வேளையும் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க எனக்கு தெரிஞ்சு. அவங்கள்ட்ட போய் காசு கொடுன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறீங்க. அப்படி உங்களுக்கு அந்த ஜிஹெச்சில் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற வருமானம் பத்தலைன்னா ஏன் அந்த வேலையை தேடி போகிறீங்க? வேறு வேலைக்கு போகலாமே. இதில் வந்து கமிஷன் கிடைக்கும், மிரட்டி உருட்டி வாங்கலாம், ப்ளஸ் சம்பளம் கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு இதில் தானே அந்த வேலைக்கு போகிறீங்க. உங்களுக்கு பெனிஃபிட் இருக்க போய் தானே அந்த வேலைக்கு போகிறீங்க, ஆதாயம் இருக்க போய் தானே அந்த வேலைக்கு போகிறீங்க. அதன் பட்சத்தில் எதுக்கு நீங்கள் காசு வந்து இப்படி மிரட்டி உருட்டி வாங்குறீங்க? எனக்கு தெரியல. ம் நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். அட்லீஸ்ட் ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், அது வந்து எரேஸ் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. அந்த ஃபோன் அப்படியே கிடக்கு. மேபி அதை சரி பண்ணால் அதை அந்த வீடியோஸ் எடுக்கலாம். நீங்கள் வந்து எப்படின்னா இந்த மாதிரி காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் ஆகி கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சாங்க. அது எல்லாத்துக்கும் குழந்தை கடத்த வரவங்க, தப்பான ட்ரீட்மெண்ட் மேபி நடந்தால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறவங்க வாங்கின கமிஷன், இதுக்காக தான் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்கே இருக்குது, மறைச்சு கொடுமான்னு சொல்லி வாங்குறீங்க. ஏன்ட்ட வாங்கியிருக்கீங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, மறைச்சு கொடுமான்னு. உங்களுக்கு கையை கூசலை? அந்த காசு கேட்கும்போது உங்களுக்கு வெக்கமாக அருவருப்பா இல்லையா? இங்கே பாருங்கள், டெலிவரிக்கு வரவங்க குழந்த பிறந்தாலே சந்தோஷத்தில் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கணுங்கிறதுனால அவங்களுக்கு ஆறு அறிவு இருக்குது, மனுஷ ஜென்மம்லாம் இப்படி தான்னு அதனால கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில ஒரு சில ரூம் சுத்தம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நர்ஸாக இருக்கட்டும், பெத்த தாய் மாதிரி அந்த குழந்தைங்கள டெலி தாயும் சேயும் வந்து வீட்டுக்கு அணைச்சி வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன். ஆனால் முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி காசு கேட்காம இருக்கிறதே இல்லை. ஏன் இப்படி பண பைத்தியமாக மாறிட்டீங்க? மிருகமாக மாறிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஏன் அப்படி? நீங்கள் இல்லாத பட்சத்தினால தானே ஜிஹெச்சுக்கு வராங்க. இருக்கப்பட்டவங்களா கவர்மெண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்களா? அவங்க சரி, ஆள் கொஞ்சம் தோரணையாக இருக்காங்க, இதை வந்து நான் சரின்னு சொல்ல மாட்டேன். சட்டப்படி குற்றம், இலவச மருத்துவமனையில் நீங்கள் பணம் பிடுங்குறது. அதையும் தாண்டி நீங்கள் பணம் கேட்குறீங்கன்னா நல்லா உடம்பெல்லாம் ஜிகு ஜிகு நகை நட்டு போட்டுட்டு கொஞ்சம் அவங்களால இருபது ரூபாங்கிறது சாதாரண காசு, ஐம்பது ரூபாங்கிறது சாதாரண காசு கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல, தாராளமாக போய் கேளுங்க, அது உங்கள் விருப்பம். ஒன்றுமே இல்லாமல் அன்னாடு மூணு வேளையும் அந்த கேன்டீனில் வாங்கி சாப்பிட்றவங்கள்ட்ட போய் ஒரு ஒரு தினமுமே ஒரு நூறு நூறுரூவா ஒரு ஒரு பெட்டுக்கு ஒரு இருபது ரூபா வசூல் பண்ணுறீங்க. பத்து பெட்டு என்னாச்சு? ஒரு இருபது பேஷண்ட் அங்கே டெலிவரி ஆகி இருக்காங்க. இருபது பேர்கிட்டையும் நீங்கள் அப்படி காசு கொடுக்கலன்னா நீங்கள் என்ன தெரியுமா செய்கிறீங்க? அந்த பாத்ரூமை சரியாக க்ளீன் பண்ணுறதில்ல, அந்த பெட்டு வார்டு டெலிவரி டிஸ்சார்ஜ் பண்ணி வச்சிரு டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டாங்க, டெலிவரி பார்த்து கொண்டு வந்து பெட்டில் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து குழந்தைங்க சீக்கிரமாக வந்து ஏதாவது ஸ்ப்ரெட் ஆனால் அப்சர்வ் ஆயிரும். ஸோ அந்த இடத்த நீட்டாக வச்சுக்கணும். அந்த காசு கொடுக்கலைன்னா அந்த பெட்டுக்கு கீழே கூட்ட மாட்டேறீங்க. இதை நான் பார்த்துருக்கேன். அந்த பெட்டுக்கும் கீழே காசு கொடுக்கலன்னா நீங்கள் கூட்டுறது கிடையாது.
உங்களுக்கோ உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் பேர பிள்ளைங்களுக்கோ அப்படி நடந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கஷ்டமாக இருக்காதா? ஜிஹெச்சுக்கு வர்ற வர்றவங்க நீங்கள் நான் சொல்கிற இந்த வீடியோ பார்க்குறவங்க மேபி வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக ஏதாவது பேசணும் யோசிச்சிங்கன்னா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த பொண்ணு சொல்கிறது உண்மையா இல்லையான்னு ஜிஹெச்சில் போய் ஒன் டே நீங்கள் ஒரு நோயாளி மாதிரி இருந்து பாருங்கள். அங்கே என்ன நடக்குதுங்கிறது தெரியும். ட்ரீட்மெண்ட் அதர்வைஸ் ஓகே, பக்கா. ட்ரீட்மெண்ட்டில் நம்ம குறை சொல்லலை, நம்ம டாக்டர்ஸையும் பேசலை. ஏன்னா நம்ம அந்த டாக்டர்ஸ் பண்ணுற ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் நம்ம போய் நம்ம பார்க்கல. நம்ம இருந்தது நோயாளி வார்ட்லேயும் டிஸ்சார்ஜ் பண்ணுற இந்த டெலிவரி வார்ட்லேயும் தான் நான் இருந்தேன். அதில் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன் இப்படி இவ்வளோ மட்ட ரகமாக நடந்துக்கிறீங்க? தயவு செஞ்சு அங்கே இருக்க டாக்டர்ஸ் நர்சஸ் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் காசு ந இது என்னது, குழந்த டெலிவரிக்கு போயிருக்கிறோம். அந்த பொண்ணுக்கு வந்து நார்மல் டெலிவரி நடந்துகிட்ருக்கு. என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பொண்ணுக்கு இந்த டெலிவரி ஆகிட்டுருக்கு. அந்த நஞ்சு கொடிலாம் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு காஃபர்ட்டி போடுறாங்க. காஃபர்ட்டி போட்டுட்டு நார்மல் டெலிவரிங்கும் போதே கம்பல்சரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறாங்க. ஸ்டிச் ப கம் அது நஞ்சு கொடி எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு பைசா வைமா எவ்வளோங்கிறாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா. டெலிவரி ஹாலில் இரநூத்தி ஐம்பது ரூபா. எனக்கு என்னென்னா, டாக்டர் வந்து அந்த நர்ஸு, டாக்டர் இல்லை நர்ஸ் வந்து குழந்தைய எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அவங்க போயிடுறாங்க. மீதி வந்து காஃபட்டி போடுறது, இந்த நஞ்சு கொடி எடுக்கிறது, இந்த ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு ஆயா ஒரு நானி மாதிரி இருக்காங்க. சாரி தான் கட்டியிருக்காங்க அவங்க. அவங்க படிச்சுட்டுலாம் அந்த வேலை செய்யலை, ஜஸ்ட் அனுபவத்தின் ரீதியாக அந்த வேலை செய்கிறாங்க. மேபி அவங்களுக்கும் கவர்மெண்ட் அப்ரூவல்டு இருக்கலாம், கவர்மெண்ட் வேலையாக கூட அவங்களுக்கு இருக்கலாம். அது எனக்கு என்ன கொஸ்டின்னா, நீங்கள் டெலிவரியில் ஒரு டெலிவரிக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறீங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஜிஹெச்சில் அவ்வளோ பெரிய ஜிஹெச்சில் கம்பல்சரி ஒரு பத்து இருபது டெலிவரியாவது ஆகும். ம் பத்து பேருக்கு டெலிவரி பார்த்தா என்ன ஆச்சு? நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு வாங்குறீங்கன்னா பத்து பேருக்கு என்னாச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஐயாயிரம் சம்பாதிக்கிறீங்களா? அதை நீங்கள் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லை ஷேர் பண்ணுறீங்களா? எனக்கு தெரியல. ஏன் அப்படி பண்ணுறீங்க? நீங்கள் ஜிஹெச்சில் டெலிவரி பார்த்தவங்க யாரை வேணாலும் போய் நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். நீங்கள் எங்கே டெலிவரி பார்த்து, கிராமங்களில், டவுனை விட்ருங்க, கிராமத்தில் போய் எங்கே டெலிவரி ஜிஹெச்சில் அங்கே அந்த மாதிரிலாம் காசு கேட்டு பாருங்களேன். ஒரு வில்லேஜில் போய் ஒரு பத்து குழந்தை பெற்றவங்கள்ட்ட நீங்கள் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள், அப்படியே சொல்லுவாங்க. கம்பல்சரி சொல்லுவாங்க. என்ன என்னோடய பேச்சுக்கெல்லாம் நீங்கள் ஆதங்கப்பட வேண்டாம். இந்த ஜிஹெச்சில் டெலிவரி பார்க்குற பா பார்த்துருப்பாங்க இல்லையா, குழந்தை பெற்றிருப்பாங்கல்ல, கம்பல்சரி வில்லேஜஸில் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் ஜிஹெச்சில் தான் பார்ப்பாங்க. அதில் டெலிவரி பார்க்க போனீங்களே, ஜிஹெச்சில் எப்படி உங்களை ட்ரீட் பண்ணாங்க? ச ஒரு ரூபா செலவு இல்லாமல் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு, அதுவே ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் அது தனி பைசா இருக்குது. சுத்தமாக பைசாவே இல்லாமல் பா பார்த்தோம்னா ஜிஹெச்சில் பாவம் அத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, அவ்வளோ காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அவ்வளோ மெடிசன்ஸு. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம ஒரு ரூபா கொடுக்காமலாம் பார்க்க முடியாது. பட் பர்டிகுலராக இதுதான் ஃப்ரீன்னு இருக்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டில் பைசா கொடுக்காம நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரியா?
ஆ ரொம்ப தவறான செயலுங்க. ஆ தாயும் சரி மறுபிறவிங்க, பிரசவம் பிரசவம் அடுத்த பிணத்துக்கு சமம். ஆ அந்த டெலிவரியில் அவங்க உயிர் பிழைச்சாதான் உண்டு. எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மருத்துவத்தை நம்பி வரும்பொழுது அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணிங்கன்னா, அது இவ்வளோ அவங்களுக்கு மென்டலி டிப்ரெஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன செய்வாங்க அவங்க? ஆறு ஆல்ரெடி கிழிச்சு குழந்தைய பெற்று ரத்தம் போய், சில பேருக்கு பால் இருக்கும் இருக்காது, குழந்த அழுதுகிட்டே இருக்கும், திடீர்னு குழந்தைக்கு மஞ்சள் காமாலைன்னு சொல்லுவாங்க, குழந்தைக்கு இந்த சத்து இல்லை அந்த சத்து இல்லைன்னு சொல்லுவாங்க, ஹஸ்பண்டு வேலைக்கு போவாங்க, சில பேருக்கு டெலிவரி பார்க்க ஆளே இருக்காது. இவ்வளோ சுச்சுவேஷனில் ஒரு டெலிவரியை பார்க்குற ஒரு பெண்ணுக்கு மனநிலை எப்படி இருக்கும்? அந்த இடத்துல போய் பிரசவம் ஒரு ஒரு பொண்ணுக்கு ஹஸ்பண்டு வெளில நிற்கிறாரு, நான் தான் ஓடி ஓடி டீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், கேன்டீனில் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். அவங்க ஏதோ ஒரு ஊர் கும்பகோணம் பக்கம். நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ண போயிருக்கேன், பக்கத்து வார்டில் இவங்க இருக்காங்க, யாருமே இல்லை அப்படின்ட்டு. அந்த பொண்ணு அந்த இந்த கையில் வந்து அனிஃபேன்ஸ் போட்டிருக்காங்க, இதில் வ அந்த படுத்திருக்க அந்த டெலிவரி ஆகி படுத்திருக்க அந்த பொண்ணை போய் அந்த காசு கேட்குறாங்க ஃபோர்ஸ் பண்ணி, இருபது ரூபா காசு கொடு இல்லைன்னா நான் கூட்ட மாட்டேன் அப்படின்ட்டு. ஆ உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லை. தயவு செஞ்சு அந்த மாதிரி காசு யாராவது கேட்டால் இருந்தால் தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, எங்கள் அக்காவுக்கு வந்து கால் வந்து ஆக்சிடெண்ட் ஆகியிருந்தது, ஜிஹெச்சில் போய் சேர்த்துருந்தோம் நாங்கள். அதில் வந்து மாவு கட்டு போட ஒருத்தர் வராரு. வந்தவர் முந்நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறாரு. ஒரு நாளைக்கு கம்பல்சரி இருபது முப்பது பேருக்கு ஆக்சிடெண்ட் ஆகி சேர்க்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் மாவு கட்டு போடுற சுச்சுவேஷன் வருது. மாவு கட்டு போடுற அது எப்படி தெரியுமா கேட்டார், ஏதாவது செலவு இருந்தால் கொடுங்க. ஏன்னா ஒரு ஒரு பொம்பளை காலை தூக்கி மெனக்கெட்டு மாவு கட்டு போட்டு ரிஸ்க் எடுக்கிறாரு. நமக்கு மனசாட்சி இருக்குது, நம்ம கம்பல்சரி ஏதோ செலவுக்கு நம் நம்ம தகுதிக்கு ஏற்றதை நம்ம கொடுப்போம். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன மிரட்டி கேட்குறீங்க, காசு மிரட்டி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து ஹார்ஷா ரூடாக இவர் பேசினார், உங்களுக்கு சம்பளம் இருக்குது இல்லை, சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா, இதை நம்பி தான் நீங்கள் பிழைக்கிறீங்களா, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் கொடுப்போங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்லல, நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டு போட்டீங்க, நாங்கள் முடிஞ்சதை கொடுப்போம், அதெல்லாம் நீங்கள் மிரட்டி கேட்குறீங்க, எங்கள் மனநிலை என்னன்னு தெரியாமல், எங்கள் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல், பச்சை பிள்ளைங்க ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி அந்த டயத்தில் கட்டு போட்டதுக்கு காசு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் சாபம் விடுற மாதிரி பேசிட்டு போனார். அதுக்கப்புறம் மாமா போய் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் இதை மாதிரி மிரட்டி கேட்டிங்கன்னா நான் டாக்டர்கிட்ட போய் உங்களை பற்றி ரிப்போர்ட் பண்ண வேண்டியிருக்குன்னு சொன்னோன்னா திரும்பி அந்த காசை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் ஐயோ நம்ம பச்சை குழந்தைய வேறு ஆக்சிடென்ட் ஆகி தூக்கிட்டு வந்திருக்கோம், இவர் ஏதாவது சாபம் விட்டு பிள்ளைக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்னு பயந்துட்டு போய் அந்த காசில் அட்லீஸ்ட் நூறுரூபாயாவது நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு நான் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அதெல்லாம் அப்படி சொல்ல மாட்டார் அவர், அவரே ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டு தானா, அவங்க மனைவிக்கும் குழந்தைக்கும் ஆக்சிடென்ட் ஆனதுனால இப்படி பேசிட்டாங்கன்னா நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நூறுரூபாயாவது வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
உங்கள் மனசாட்சி எங்கே போகுது? நாங்கள் புள்ள குட்டிக்காரமாக ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் என் வேலையே போயிடும்னு அந்த காசை கொண்டு வந்து திரும்பி கொடுக்குறாரு. அவ்வளோ பயம் இருக்கிற நீங்கள் ஏன் காசை கேட்குறீங்க? எதுக்கு அந்த பணத்தை கேட்குறீங்க? கேட்காம இருந்துடலாமே, நாங்களே ஏதோ ஐம்பது நூறு கொடுப்போமே. முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா ஒரு ஃபோர்ஸ் பண்ணி, அதாவது கட்டுக்கு தகுந்த போல் காசு வாங்குறாராமா. இல்லை அவர் மட்டும்தான் வாங்குறாரா, இல்லை அதுக்கு மேலே யாராவது இருக்கிறாங்களா, அவருக்கும் கீழே யாராவது இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ம் மக்கள் யாருமே இல்லாத நேரத்தில் கூட அந்த கவர்மெண்ட் ஜிஹெச்சை வந்து ஒரு தாய் வீடு மாதிரி தான் வராங்க. அதை நீங்கள் அணைச்சி அரவணைக்க வேண்டாம். ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி வெளில அனுப்புறீங்க. தயவு செஞ்சு இருக்கப்பட்டவங்கள்ட்ட போய் கூட நீங்கள் உரிமையோட கேளுங்க, தப்பு இல்லை. இல்லை நீங்கள் இந்த ஃபோர்ஸாக ஹார்ஷாக அப்படி கேட்குறீங்களே கேளுங்க ரூடாக. இல்லாதப்பட்டவங்கள்ட்ட மூணு வேளை சாப்பாடு அங்கேயே வாங்கி சாப்பிட்றவங்கள்ட்ட தோரணையை பாருங்கள், துணைக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். ரெண்டு மூணு குழந்தை பெற்றுட்டு வச்சு வச்சுட்டு நிற்கிறவங்கள்ட்டலாம் போய் காசு கேட்குறீங்க. உள்ளே படுத்திருக்க பொம்பளைங்கள்ட்ட தான் கேட்குறீங்கன்னு பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் வெளில நின்னா அவங்கள்ட்டையும் காசு கேட்குறீங்க. உடனே சிரித்து பேசுகிறீங்க. ஏன் இதை நீங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணுறீங்க? வேலைக்கு போகிறோம், நியாயமாக சம்பளம் வாங்குகிறோம். அந்த நியாயமான சம்பளத்துக்கு இன்றைக்கி இந்த எட்டு மணி நேரம் நம்ம வேலையை நல்லா பண்ணி வச்சுட்டு வந்துடணும். நீட்டாக சம்பளத்துக்கு மனசுக்கு சரின்னு படுற அந்த வேலையை கரெக்டாக ப்ராப்பராக செஞ்சு வச்சுட்டு வந்துடணும். அதுதான் உங்கள் கடமை. அங்கே போய் கொள்ளையடிக்காதீங்க, சரியா? அப்படி உங்களுக்கு அந்த சம்பளம் பத்துல இல்லை, கவர்மெண்ட் ஜிஹெச்சில் கூட்டுற வேலை, பாத்ரூம் கழுவுற வேலை, அந்த வந்து ஸ்ட்ரக்சரை தள்ளிட்டு போகிறவங்களுக்கு, ம் அந்த டெலிவரி ஆகி ஆப்ரேஷன் பண்ணி தூக்கி போடுறாங்க தெரியுங்களா? அவங்கெல்லாம் பயங்கரமாக காசு கொடுக்குறாங்கப்பா. எனக்கு தெரியல அவங்களாம் ச எதுக்குங்க அப்படி ஓசியில்? நான் கவர்மெண்ட்டை இந்த கொஸ்டின் கேட்குறேன். அந்த டெலிவரி டெலிவரிக்கு தலையெல்லாம் பின்னி கிண்ணி கொண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க ஆப்ரேஷனுக்கு சொல்லி. ரெண்டு ஆம்பளைங்க தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா? எனக்கு சொல்ல தெரியல. ஆம்பளைங்க தான் கூ தூக்கிட்டு போய் ஆப்ரேஷன் வார்டில் போடுறாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு அவங்க தான் கொண்டு வந்து வார்டில் போடுறாங்க. அப்படி போடுறவங்களுக்கு அவங்களால முடிஞ்சது தான் கொடுப்பாங்க. நூறோ ஐம்பதோ முடிஞ்சது தான் கொடுப்பாங்க. இல்லை கொஞ்சம் வசதி உள்ளவன் என் பொண்டாட்டியும் பிள்ளையும் காப்பாற்றிட்டேன்னு சந்தோஷத்தில் அள்ளி கொடுப்பான். அதை கிள்ளி கொடுக்குறாங்கன்னா இல்லைன்னு தான் அர்த்தம். கஞ்சத்தனம் கிடையாது ஒரு உயிரில். நம்ம பிள்ளைய தொட்டு தூக்கி ஆப்ரேஷன் வார்ட்லேயும் இங்கே கொண்டு வந்து வார்ட்லேயும் போடுறாங்க அப்படிங்கும்பொழுது அது எவ்வளோ பெரிய ஹெல்ப்பு. அது சம்பளத்தையும் தாண்டி மனிதா மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அவங்களால முடிஞ்சதை அவங்க கொடுப்பாங்க. ஆனால் இந்த வந்து இந்த ஆண்களும் வந்து க பகல் கொள்ளையே அடிக்கிறீங்க. நானூறு ஐநூறு ஐநூறுலாம் வாங்குறீங்க. ஒரு நாளைக்கு பத்து ஆப்ரேஷன்னா பைத்தஞ்சு ஐம்பது ஐயாயிரரூவா நீங்கள் வாங்கிடுறீங்கல்ல. ஆ இப்போ பொம்பளைங்க தான் மோசம், ஜாடை பேசுறது, ஊரு நாயம் உலகத்து நாயம், நாலு பேர் சேர்ந்து கூடி பேசுனா ஒரு குடியவே கெடுத்துருவாங்க அப்படின்னு பெண்களை பார்த்தா நீங்கள் பண்ணுற அட்டூழியம் ஜிஹெச்சில் பெரிய அட்டூழியமாக இருக்குது. இதை நான் பார்க்காம கேட்காம தெரிஞ்சுக்காமலாம் நான் சொல்ல கிடையாது. உங்களுக்கு சந் யாருக்கு என் வீடியோ பார்த்துட்டு சந்தேகம் வருதோ இதை வந்து ஒரு பெரிய பிரளயமாக ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு சந்தோஷம்தான். இதை பார்த்து யாராவது திருந்தினா சந்தோஷம்தான். அப்படி உள்ளவங்க என் ஜி கிராமங்களில் போயிட்டு குழந்தை பெற்றவங்கள்ட்ட நீங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணுங்கள். பண்ணுனாக்கா அதோட உண்மை வெளிச்சம் எல்லாம் தெரியும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பார்க்குறவ எந்த பொம்பளைங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, ஜிஹெச்சில் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டாக்டர்ஸை பற்றி நமக்கு தெரியாது. டாக்டர்ஸ்க்கு அப்புறம் உள்ள நீங்கள் அந்த ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கட்டுமே, யாராக இருந்தாலுமே சரி, பகல் கொள்ளை அடிக்கிறது, காசு பிடுங்குறது, நீங்கள் போய் கொள்ளையடிக்கிறதுக்கு ஜிஹெச்சை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதுக்கு நீங்கள் வந்து திருடர்களோட திருடுறவங்களோட நீங்கள் சேர்ந்துடலாம். ம் மக்கள் வந்து இதே கொரோனா டைமில் வந்து நீங்கள் தான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்கன்னு கடவுளாக பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறது, நீங்கள் ஒரு டைம் எடுத்த அந்த நல்ல பேரை அடுத்தடுத்து நீங்கள் செய்கிறதில்ல, அதை அப்படியே கெட்ட பேரை நீங்கள் மாற்றிக்கிறீங்க. நீங்களே தான் மாற்றிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து கடவுளாக கொடுத்த அந்த கெட்ட பேர், இந்த கொரோனா டைமில் கூட அவ்வளோ நர்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்க, வீட்டுக்கே போகல. நிறைய நர்ஸ் வந்து நைட்டாக பகலாக வேலை பார்த்தாங்க அப்படின்னு. அந்த டைம்லேயும் நிறைய மொள்ள மாதிரி தனம் நடந்துச்சு அந்த கொரோனா டைம்லேயும் சரி தான். அதை வந்து நம்ம பேச வேண்டாம் இப்போதைக்கு. நம்ம இன்றைக்கி பேசுகிற கான்செப்ட்டு ஜிஹெச்சில் டெலிவரிக்கு ஆக்சிடெண்ட் ஆகி போகிறதா இருக்கட்டும், ஒரு நோய்வாய்ப்பட்டு போகிறதா இருக்கட்டும், பத்து நாள் அங்கே வச்சுருக்காங்க, டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, பத்து நாள் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னா அந்த பத்து நாளும் நீங்கள் உரியிற பணம் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் மனசாட்சிக்கு இடம் இல்லாதது. நீங்கள் வாங்குகிற பத்து ரூபா உங்களுக்கு பத்தாயிரமாக செலவு வைக்கும். உங்களுக்கு பிள்ளை குட்டி புருஷன் இருந்துச்சுன்னா இருந்தாங்கன்னா, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அந்த ஸ்ட்ரெச்சரை தள்ளுறவங்க, டெலிவரிக்கு கொண்டு ஆப்ரேஷன் ஹால் கொண்டுட்டு போகிறவங்க, ஆப்ரேஷன் முடிஞ்சு தூக்கிட்டு வந்து போடுற வார்ட் பாய்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்க லேடிஸாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இந்த கூட்டுறவங்க, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறவங்க, இல்லை பெட்டு சுத்தம் பண்ணுறவங்களா இருக்கட்டுமே, பகல் கொள்ளை அடிச்சிங்கன்னா பத்து நூறுன்னு உங்கள் பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் லட்சக்கணக்கில் செலவாகும், காப்பாற்றவே முடியாது. நீ என்ன விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வான்றதோட நான் முடிச்சுக்கிறேன் வீடியோவை. தயவு செஞ்சு இந்த மாதிரி தில்லு முள்ளு வேலை, தில்லாதிருப்பி வேலைலாம் தயவு செஞ்சு ஏழை எளிய மக்கள்கிட்ட பார்க்காதீங்க. போய் இருக்க பக்க பக்கம் இருக்கப்பட்டவங்கள்ட்ட போய் பாருங்கள், பார்க்காத போங்க, அது உங்கள் விருப்பம். இல்லாதப்பட்டவங்கள்ட்ட தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இது என்னோடய அனுபவத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? என்னோடய வீடியோஸ், என்னோடய சேனலில் எல்லா வீடியோஸும் பாருங்கள். எல்லா முக்கியமாக பர்டிகுலராக பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நூறு பேர் பார்த்து ஒருத்தர் திருந்தினாலே எனக்கு சந்தோஷம்தான், சரிங்களா? நன்றி, வணக்கம்.